இந்த கோயிலில் வந்து அம்பாலோட கையில் வெள்ளை நாகம் ஒன்று இருக்குது. கண் கூட பார்த்தோம் ஒரு அஞ்சாறு பேர், ரெண்டு மூணு தடவை தான் அதை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு.
சரிங்க.
அந்த நாகமாட்டப்பட்டது. ஆனால் இங்கே தான் இருக்குது. இப்போ போன மாதத்தில் பார்த்தோம் வெள்ளை காக்காவும் இருக்குது. அம்பாளுக்கு சிறப்பே இந்த வெள்ளை நாகமும் அந்த வெள்ளை காக்காவும் தான்.
அதை பார்த்துருக்காங்களா ஐயா? பா
நிறைய பேர் பார்த்துருக்காங்க. சுத்தமாக வெள்ளையாக இருக்கும் அந்த நாகம்.
தானே.
அமாவாசை அன்னைக்கு அம்மா மு முழுமையாக காளியாக மாறிடுவாங்க. அஞ்சு ரூபம் கொண்டவங்க அவங்க. அமாவாசை அன்னைக்கு வேண்டிக்கிட்டா எல்லாருக்கும் எல்லா ஒரு கனவுகளும் பூர்த்தியாகும். நாகக்கன்னியோட பையன் நல்ல அரவான்.
சரி,
அந்த துரவதை வளர்த்ததுனால விசுவாசமா அந்த அம்மாவுக்காக இந்த போர் பலியில ஒரு பலியாகிற உண்மையா நடந்த கதை.
உண்மை நடந்த கதை.
அவர் தலை மட்டும்தான் இருக்கும். ஆக உடல் முழுக்க அம்மாவுக்காக அர்ப்பணிச்சிட்டாரு.
ஆமாயா.
முத நாள் போர்லேயே கருகலம் முழுக்கம் எடுத்துக்காங்க, ஆனால் தலை மட்டும் எனக்கு இருக்கணும். இந்த நாற்பத்தெட்டாவது நாள் அம்மாவுக்கு பூர்த்தி ஆகிற நிகழ்ச்சியெல்லாம் நான் பார்த்துட்டு தான் என்னோட கண்ணை மூடணும் அப்படிங்கிறதுக்காக தலையை மட்டும் வைக்க சொல்லி அரவான் போட்ட உத்தரவு அது. இங்கே வந்து இருக்கிறதுனா எரிதாதான்னு இவருக்கு பேர்.
சரி சரி சரி.
அவர் இங்கேயே இருந்ததுனால இந்த பக்கத்துல தான் ஜீவ சமாதி ஆயிருக்காரு.
ஓ, அந்த காட்டுக்குள்ள.
அந்த ஒரு மரம் இருக்கு பாருங்க. ஆமா, ஆனா இது அந்த நல்லறவானை விட்டு இவர் இறங்கவும் மாட்டேங்கிறாரு. அப்படி தூக்குனா காலு கையை உடஞ்சி போயிடுது. இவர்களையும் தூக்கி அந்த அண்ணன் தானே நாங்கள் வைக்கவே முடியல.
ஓ
என்னென்னமோ பண்ணி இந்த மரத்தடியில் தூக்கி கொண்டு வச்சிருவோம், ஒரு மண்டபம் கட்டிடுவோம், இல்லை உங்க சைடில் வச்சிருவோம் அப்படின்னு எவ்வளோதோ பண்ணி பார்த்தோம். கொஞ்சம் கூட அவர் நவரராப்புல இல்லை, அரவான்ட்டே தான் இருக்காரு. இவரை வணங்கினா இவருக்கும் ஒரு நல்லது நடக்குது.
ம் ம்.
இங்கே தான் இந்த சித்தர் இருக்காரு. அடுத்தது பாடாச்சேரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்தில் ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு பக்கத்துலேயே திருவோணமங்கலம் என்ற கிராமத்தில் Throwpathi Amman கோயில் இருக்கோம். இந்த Throwpathi Amman கோயிலில் நடக்கிற சிறப்புகளையும் அற்புதங்களையும் கேள்விப்பட்டு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லறவான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பத்தடி உயரமுள்ள தலை மட்டும் உள்ள அரவன் சிலை இருக்குங்க. ரொம்ப ஃபேமஸானது. அரவன் வந்து திரௌபதி அம்மனோட காவல் தெய்வம். இடத்துக்கு வந்துட்டு போனாலே உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்குதுங்க. ஆலயத்தில் அர்ச்சகர் அன்னைக்கு சந்திச்சு நாம அந்த திரௌபதி அம்மனோட சக்தி மற்றும் இங்கே நடக்கிற வழிபாடுகள், வர்றவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் சரியாகுது அப்படின்னு நம்ம இப்போ கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
இது பாஞ்சாலி வம்சத்தை சேர்ந்தது இந்த பகவதி அம்மன்.
சரி சரிங்கய்யா.
ரொம்ப காலமாக இவங்களுக்கு வந்து ஒரு ஐதீகம், பஞ்ச பாண்டவர்கள்லையும் உள்ளவங்க.
சரி சரிங்க. சரி சரி.
அதனால் அந்த அரவா பாலக காவல் தெய்வம் அதுக்கு அதனால் அது முத்தாள் ராவத்தருங்கிறது காவல் தெய்வமாக வச்சுருக்காங்க.
சரி சரி. ஆ
அந்த கமலக்கண்ணியை வந்து அவங்களோட ஓப்படியா இதில் சென்னையில் பாலான்னு ஒருத்தவர் வந்து எடுத்து கட்டி இந்த கோயிலை ஒரு பூர்த்தி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணார்.
சரிங்க. சரி சரி.
கோயிலுக்கு நிறைய குலதெய்வக்காரவங்க இருக்காங்க. குலதெய்வக்காரவங்களாம் அதிகம் செய்கிறாங்க. ஊரும் நிறையா ஒத்துழைச்சி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமாவாசை பிறகு தீமிதி நடக்காமல் இருக்குங்க.
ஆ சரி
அதுக்கு வந்து நிறைய இந்த கூந்தல் முடியறது, நிறைய வேஷங்கள்லாம் போடணும்.
சரி சரிங்க ஐயா.
அந்த வேஷங்கள்லாம் நானே தான் போட்டுக்குவேன்.
சரி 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 சரி.
ஐயா, இப்போ இந்த நல்ல அரவான்னு இங்கே இருக்குல்லங்க ஐயா, அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
ம்.
எதனால அரவான்னு பேர் வந்து?
நாகக்கன்னியோட பையன் நல்ல அரவான்.
சரி சரி.
நாகக்கன்னி வந்து துரவதையோட ஓப்படியாவோட பையன்.
ம் Throwpathi அம்மனோட ஓப்படியார் பையன்.
அது ஓப்படியாவோட பையன் நான் அது அரவான்.
ம் ம்
அரவானை எடுத்து வளர்த்துருக்காங்க துரவதை. அந்த துரவதை வளர்த்ததுனால விசுவாசமாக அந்த அம்மாவுக்காக அந்த போர் பலியில் இவர் பலியாகிறார்.
ம் ம் சரி சரி. இது வந்து உண்மையாக நடந்த கதை.
உண்மையாக நடந்த கதை. நல்ல அரவாங்கிறது இது இந்த கோயிலில் பெரிய சிறப்பு. அதான்.
அதுதான் ஐயா, தனியாக சிலை மட்டும் வித்தியாசமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் தலை மட்டும்தான் இருக்கும். ஆக உடல் முழுக்களும் அந்த அம்மாவுக்காக அர்ப்பணிச்சிட்டார்.
ஆமாய்யா.
நாற்பத்தெட்டு நாள் மொதல் நாள் போர்லேயே இவருக்கு வந்து பலியாகப்பட்டது கொடுக்குறாங்க.
சரி சரி.
இந்த நாற்பத்தெட்டு நாள் போரில் அந்த மொதல் நாள் போர்லேயே ச சருகலம் முழுக்கம் எடுத்துக்காங்க. ஆனால் தலை மட்டும் எனக்கு இருக்கணும். இந்த நாற்பத்தெட்டாவது நாள் அம்மாவுக்கு பூர்த்தி ஆகிற ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நான் பார்த்துட்டு தான் என்னோட கண்ணை மூடணும் அப்படிங்கிறதுக்காக தலையை மட்டும் வைக்க சொல்லி அரவான் போட்ட உத்தரவு அது.
ம் ம் சரி சரி
அதனால அது உடம்பெல்லாம் கழிச்சு எடுத்துட்டு தலையை வச்சிருக்காங்க. அந்த தலையே வந்து காவல் தெய்வமாக வச்சுக்கிட்டாங்க இந்த அம்மா.
சரிங்க. இங்கே வந்து வழிபடுறவங்களுக்கெல்லாம் என்னையா நடக்குது? நன்மைகள் நடக்குதாயா?
நிறைய நன்மைகள் இருக்கு. இப்போ வந்து பதினோரு வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கு.
ஆ சரி.
நிறைய உடம்பு முடியாதவங்களுக்கெல்லாம் இங்கே ஒரே ஒரு கயிறு போட்டால் அந்த ஆ முடிக்கயிறு போடுவேன்.
ம் முடிகயிறு போட்டு விட்டீங்க. ம்
அந்த முடிக்கயிறு போட்டால் எல்லா ஒரு நன்மைகளும் அவங்களுக்கு நடக்கும். வேண்டுனது உடனே நிறைவேறும்.
சரிங்கய்யா.
இந்த அம்பாளுக்கு நேர்த்தி கடனை வந்து உயிர் பொட்டை ஆடும் பொட்டை கோழியும் தான் கொண்டு வந்து விடணும்.
ஆ சரி
இந்த உயிருக்கு நேர்ந்துக்கிட்டா இது இதெல்லாம் ஐதீகமாக இருக்குது.
சரி.
அதனால எந்த வேண்டுதலை வச்சாலும் உடனே நிறைவேற்றும் இந்த அம்பாள், உடனே நிறைவேற்றும்.
உடனடியாக நிறைவேற்றி கொடுக்குறாங்க. ஏதாவது அமானுஷ நிகழ்வு நிகழ்வுகள் நடந்திருக்காயா? அதாவது நேரடியாக பார்த்தது மாதிரி ஏதாவது?
இது வெள்ளை நாகம் ஒன்று இருக்குது.
ஆ அதை சொல்லுங்கய்யா.
இந்த அம்பாளோட கையில் வெள்ளை நாகம் ஒன்று இருக்குது. கண் கூட பார்த்தோம் ஒரு அஞ்சாறு பேர்.
சரிங்க.
ஒரு ரெண்டு மூணு தடவை தான் அதை நான் எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு.
ஆ
அந்த நாகமாட்டப்பட்டது. ஆனால் இங்கே தான் இருக்குது. இப்போ போன மாதத்தில் பார்த்தோம் வெள்ளை காக்காவும் இருக்குது.
ஓ அப்படிங்களா?
இது ரெண்டுமே இந்த கோயிலில் ஒரு பெரிய ஒரு ஐதீகமாக இந்த இந்த கோயிலே இருக்குது.
சரி சரிங்க. ரொம்ப வித்தியாசம்.
அதனால இந்த அம்பாளுக்கு சிறப்பே இந்த வெள்ளை நாகமும் இந்த வெள்ளை காக்காவும் தான்.
அதை பார்த்துருக்காங்களா ஐயா? பா
நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
சரி.
மொதல் வாட்டி வந்தப்போ தான் நாலஞ்சு பேர் பார்த்தோம் நாகத்தை. மறுபடியும் நிறைய ஒரு ஐம்பது நூறு பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. சுத்தமாக வெள்ளையாக இருக்கும் அந்த நாகம்.
பௌர்ணமியில வரும் போல.
பௌர்ணமியில் வரும்.
பௌர்ணமி தானே?
அமாவாசை அன்னைக்கு அம்மா மு முழுமையாக காளியாக மாறிடுவாங்க. அஞ்சு ரூபம் கொண்டவங்க அவங்க. அன்னைக்கு வந்து நிறைய விசேஷங்கள் க அந்த அமாவாசை அன்னைக்கு வேண்டிக்கிட்டால் எல்லாருக்கும் எல்லா ஒரு கனவுகளும் பூர்த்தியாகும்.
ஓ, தீமிதியெல்லாம் அன்றைக்கி தான் நடக்குதா? தீமிதியல்.
தீமிதி வந்து அமாவாசை அன்னைக்கு மறுநாள் வந்து காப்பு கட்டி அந்த ப வளர்பிறையிலேயே பண்ணிடுவோம்.
சரி சரி சரிங்க.
பௌர்ணமி வர்றதுக்குள்ளேயும் தீமி வச்சிருவோம்.
ம் ஐயா, இப்போ இந்த பக்கத்தில் இருக்க முனிவர் வந்து எரிதாதா சுவாமிகள், அவங்க அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். இவரோட சிறப்பு என்னன்னா இங்கேயே தான் வந்து படுத்து படுத்துக்கிட்டு இருந்தவர்.
ஆ
அவர் இங்கே வந்து இருக்கிறதுனா எரிதாதான்னு இவருக்கு பேர்.
சரி சரி சரி.
அவர் இங்கேயே இருந்ததுனால இந்த பக்கத்துல தான் ஜீவ சமாதி ஆயிருக்காரு.
ஓ, இங்கே ஜீவசமாதியா இருக்காருங்களா அந்த காட்டுக்குள்ள?
ஆமாம் ஆமாம். தோ அந்த ஒரு மரம் இருக்கு பாருங்க. ஆமாம், அங்கே ஒரு ஜீவ சமாதி ஆயிருக்காரு.
ஆ சரி சரிங்க.
இது வேற ஒரு பாடாச்சேரிக்கு போகிறதுக்காக இவரை செஞ்சது.
ஆ ஆமாம்.
அவங்க தான் செய்ய சொல்லி சொன்னது
பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளோட குருநாதர்.
குருநாதர்.
ம்
அதனால செய்யறதுக்காக அவங்க தான் எல்லாமே செய்ய சொல்லி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இவரை வந்து கேட்க போகும்போது இதோட வரலாறு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இங்கே தான் இருந்தாருங்கிறதுனால. அதனால் இந்த சிலையை நாங்கள் கொடுக்க விரும்பலை, அதனால கொடுக்கல, இங்கேயே வச்சுட்டோம். ஆனால் இது அந்த நல்லறவானை விட்டு இவர் இறங்கவும் மாட்டேங்கிறாரு. அப்படி தூக்குனா காலு கையை உடஞ்சி போயிடுது. இது ஒரு ஐதீகம் அந்த இவர்கிட்ட இருக்குது. இதுவரையிலையும் தூக்கி அந்த அண்ணன் தாண்டா நாங்கள் வைக்கவே முடியல.
ஓ சொல்லு,
ஆ நாங்களும் என்னென்னமோ பண்ணி இந்த மரத்தடியில் தூக்கி கொண்டு வச்சிருவோம், ஒரு மண்டபம் கட்டிடுவோம், இல்லை உங்கள் சைடில் வச்சிருவோம் அப்படின்னு எவ்வளோதோ பண்ணி பார்த்தோம். அதில் கொஞ்சம் கூட அவர் நவரராப்புல இல்லை, அரவான்ட்டே தான் இருக்கார்.
பெரிய வித்தியாசம்.
அரவானுக்கும் அவருக்கும் பிடிச்சிருக்கு. அதனால இவரும் பெரிய ஐதீக படைத்தவர் தான். நிறைய பேர் இவரை வந்து வணங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், சித்தர்.
இவரை வணங்கினா இவருக்கும் ஒரு நல்லது நடக்குது.
ம் ம் பாடகச்சேரி.
இங்கே தான் இந்த சித்தர் இருக்கார். அடுத்தது பாடாச்சேரி தான் அது இருக்குது.
ஆமாம்,
அதனால இதை வணங்குறதுக்குன்னு தனியாகவே வராங்க.
அதுதான் கேட்டேன், வித்தியாசமா இருக்கு.
ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
அம்மன் கோயிலில் சித்தர் இருக்கிறது பெரிய ஆச்சரியமான.
இவர் வந்து இங்கே ஐதீகமாக இங்கே வந்து படுத்திருந்ததுனால ஜீவசமாதி ஆனதுனால இவர் இங்கே உருவாக்கி வச்சிருக்கு. வேற ஒன்றும் இல்லை.
அப்போ Throwpathi Amman அதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குங்க.
அதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்கு.
கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கு.
ஆ இருக்கு.
திருவோணமங்கலம் Throwpathi Amman கோயிலில் இருக்காங்க. ஆலங்குடி கிராமத்துக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் இருக்கு. பலிபீடத்தை பற்றி சொல்லுங்க ஐயா. இந்த பலிபீடம் வித்தியாசமா இருக்கு ஐயா.
இது அம்பாளுக்கு வந்து Throwpathi அம்மனுக்கு வந்து அகாரபுத்திரர்னு பேர் இவருக்கு.
ஆகாரபுத்திரர்.
ஆமாம்.
ம்
இவ இந்த அம்மாவுக்கு பலிபீடமாக சைவ பலிபீடம் கொடுக்கறது இந்த அமைப்பில் தான் இருக்கும்.
இந்த அமைப்பில் தான் இருக்குமா அது?
எந்த கோயிலுக்கு போனாலும் Throwpathi Amman கோயிலில் இந்த அமைப்பு தான் இருக்கும்.
ஓ, மத்
இந்த கோயிலில் மட்டும்தான் இந்த பலிபீடமாகப்பட்டது இருக்கும்.
ஆகாரபுத்திரருங்கிறது லிங்க வடிவில் அப்படி நீளமாக இருக்காரு.
ஆமாம் ஆமாம். இது ஒரு சிறப்பான ஒரு இது.
சரிங்க. ம்
கொடிமரம் கட்டுறதெல்லாம் இதில் தான் கட்டணும்.
சரிங்கய்யா. ஆ பலிபீடங்க சைவ பலி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அம்பாள் வந்து சைவ பலி தான்.
சைவம் தான்.
ம் சரிங்கய்யா.
அம்பாளுக்கு எந்த பலியும் கொடுக்கறதில்ல இது.
ம்
ஏன்னா அம்மா வந்து ஐயர் வம்சத்தை சேர்ந்ததுனால எந்த பலியும் கொடுக்கறதுனால அதனால இவரும் சைவமாக தான் இருப்பார்.
ம் ம்
ஆ.
ஐயா, இப்போ இந்த முத்தாள் ராவுத்தர்னு சொல்லி இந்த குதிரையில் இருக்காருங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, அவரை பற்றி.
அந்த முத்தாள் ராவுத்தர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, போர் புரியும் போது அம்மா போர் புரியும் போது இடையில ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில குறுக்கிட்டு இருக்காரு அம்மாவுக்கு.
ஆ ம் சரி
அப்போ வந்து அம்மாவுக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், இவங்க நிறைய பேருக்கு நல்லது செஞ்சதுனால இந்த அம்மாவுக்காக ஏதாவது பண்ணும்போது இந்த போரில் இவர் வென்று கொடுத்துருக்காரு இந்த அம்மாவுக்கு.
சரி சரி சரி.
அதில் சில விஷயங்கள்லாம் நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு இந்த முத்தாள் ராவுத்தர்.
ம்
அது பண்ணதுனால இந்த அம்மா இவங்களை காவல் தெய்வமாக அந்த ராவுத்தர் வகைராவை இதில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
ம்
வச்சுருந்தாலும் நிறைய பேர் ராவுத்தர்கள்லாம் வந்து இதை வழிபட்டுட்டு போகிறாங்க.
ம் ராவுத்தர்னா அந்த முஸ்லீம் இதை சேர்ந்தவங்க.
ஆ முஸ்லீமு முஸ்லீமும்
ஆமாம். அப்போனா இந்த கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு மேலே உள்ள வரலாறு இது.
ஆமாம். சித்திரை மொதல் தேதிக்கு ஒரு பத்து தேதிக்குள்ளே தீமிதி நடக்கும்.
ஆ ஆ
ம் பங்குனி கடைசிக்கு காப்பு கட்டி ஒரு பதினெட்டு நாள் திருவிழா நடக்கும்.
ம் இப்போ தீமிதிகளுக்கு வர்றவங்களுக்கு வேண்டுதல் அப்படியே நடக்குது, உடனே நடக்குது.
அப்படியே உடனே எனக்கு கன்ஃபார்மாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் வேண்டுதலை எப்போ வேண்டுனாலுமே நடக்கும்.
ம் தீமிதிக்கும் கிடையாது.
தீமிதிக்குன்னு கிடையாது. நிறைய பேர் முடிகயிறு போடவும், நிறைய பேர் வழிபட்டுட்டு போவோம், நிறைய பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. வந்து வசதி உள்ள அம்பாள் எப்படின்னா ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க, பாஞ்சாலத்தை ராஜ அதனால வந்து எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க.
அது ஒரு அரசி மாதிரி தான்
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம் ம்
எனக்கே வேண்டியது அனைத்துமே நடக்கும். அதனால ரொம்ப சிறப்பான அம்பாள்.
ம்
அதனால தீமிதியெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதை பார்க்கலாம்.
ம்
சுத்துப்பட்டுல கொஞ்ச நாள் பஸ்ஸே வந்து டிராஃபிக் ஆகிடும்.
சரி சரிங்க. சரியா சொன்னீங்க.
சித்திரை சித்திரை மாதம்
சித்திரை சித்திரை மாதம் தீமிதிகள் ரொம்ப சிறப்பாக நடக்குது.
ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதனால இந்த இந்த வெள்ளை காக்கா வெள்ளை நாகங்கிறது வந்து இந்த அம்பாள் கோயிலில் தான் இருக்குது.
அதான் நாங்கள் எங்கேயுமே கேள்விப்படலை இது வரையும்.
இது இது அந்த அந்த இதை வந்து கண்கூடாக நாங்கள்லாம் பார்த்தோம்.
அதை ம் ம் ம்
ஆ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எப்படியாவது இப்போ இந்த அடுத்த வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் பார்க்குற மாதிரி இருக்குது.
பார்க்குற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக இந்த அடுத்த மாதத்தில் எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் அது கண்ணு காய்ச்சி கொடுக்கும்.
காட்சி கொடுக்கும், ஏதோ ஒரு வகையில் காட்சி கொடுத்துரும்.
ரொம்ப ஏழ்மைப்பட்ட கோயில். அதுக்கப்புறம் எடுத்து நடத்தி ஒரு நாற்பது வீடு திருவிழா பண்ணுறாங்கன்னா ரொம்ப பண்ணி தான் இந்த ஊரில் கிராமத்தில் திருவிழா பண்ணுறாங்க. வீட்டுக்கு ஐயாயிரம் போட்டு அதுக்கு மேற்கொண்டு காசு பத்தலைனாலும் கிராமத்து மக்கள் ஒத்துழைச்சி இந்த திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்துகிறாங்க.
ம்
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் மண்டாபுடி.
இப்போ திருமண மங்கலங்கிறதா திருவோணமங்கலமாக மாறிட்டு.
ஆமாம், திருமண மங்கலம் தான் இதுக்கு பேர். இந்த ஆவடையார் இங்கே இருக்கிறதுனால இந்த ஆவடையார் இப்போ போய் எடுத்துகிட்டு வந்தீங்களே, ஆ அவருக்கு வந்து திருக்கல்யாணம் இங்கே தான் நடக்கும்.
ஆ ஆ ஆமாம், விசாலேஸ்வரர். ஆமாம்,
ஆமாம், அதனால வந்து திரு இங்கே இந்த கோயில் இந்த இங்கே திருவண்ணாமங்கலத்துக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு உடனே திருமணம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம்.
ஐதீகம்.
அந்த இந்த ஒரு திருமண மங்கலம் தான் பேர்.
அதே போல் அந்த ஆலங்குடியில் உள்ள ஏலவார் குழலி அம்மைக்கு வந்து இங்கேருந்து தான் வந்து அவங்க திருமணம் முடிச்சு கொடுப்பாங்களாம் சொன்னாங்க, அவங்க ஐயர் சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம், திருமணம் முடித்து இங்கேருந்து தான் வந்து கொடுப்பாங்க.
ம்
அங்கேருந்து வந்து தேரில் வந்து சாமி வந்து இங்கே தான் திருமணம் முடித்து தான் போவாங்க.
ஆ
இப்போ வந்து கோயில் வசதி இல்லைங்கிறதுனால நாங்கள் அங்கே கொண்டு கல்யாணத்தை பண்ணுறோம்.
திருக்கல்யாணம் அங்கே பண்ணுறீங்க.
வருஷம் இங்கேருந்து தான் போவோம். மாப்பிள்ளை வீட்டு வருஷம் இங்கேருந்து தாலி பட்டு புடவை போக்குவரத்து எல்லாமே நாங்கள் கொண்டுக்கிட்டு போய், இது மாப்பிள்ளை வீடு, அது பொண்ணு வீடு.
ஆ எல்லாமே இந்த திரௌபதி அம்மன்லேருந்து போகுது. ஓ சரி சரி,
ஆலங்குடிக்கும் திருவண்ணாமங்கலத்துக்கும் அவ்வளோ அப்படி ஒரு ரிங்கு.
அதான் வருது.
திருவண்ணாமங்கலம் மாப்பிள்ளை வீடு,
ஓ சரி சரி.
இது ஆலங்குடி பெண்ணு வீடு.
பேய் பிசாசு பிடிச்சவங்க இவங்கெல்லாம் வந்து ஆ சௌரியமாக போயிடுது.
நிறைய பேர் வர்றாங்க இங்கே. எல்லாருமே சௌரியமாக போகிறாங்க. நான் வந்து பார்த்து தான் விடுவேன்.
முடிகேறு போட்டு கொடுத்துட்றீங்க,
நான் முடிகயிறு போட்டுருவேன். தொண்ணூறு போட்டாலுமே அம்பாள் தொண்ணூறு போட்டாலுமே சௌரியமாயிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சௌரியமாயிடுது. ஆ
நிறைய ஒரு ஒரு சக்தி படைச்ச அம்பாள்னு நான் தான் சொல்லிட்டு, யாருக்கு ஒரு முடியலன்னு இந்த கோயிலில் வந்து படியில் இறங்க படியை ஏறக்கூடாது, அப்படியே மல்லு கட்டி ஏற்றிட்டாலும் அவங்களுக்கு உடனே குணமாயிடும்.
ம் ம்
அப்படியாப்பட்ட ஒரு சக்தி உள்ள அம்பாள்.
உள்ளே வரும்போதே எங்களுக்கு அந்த வைப்ரேஷன் தெரிஞ்சது. அந்த உள்ளே நெருங்கும் போதே அந்த அம்மாவோட.
நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது இந்த அம்பாவுக்கு.
ம் நீங்கள் எத்தனை வருஷம் இருக்கீங்க?
நான் தான் சமயத்தில் வந்து நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பதினேழு வருஷம் தான் ஆகுது.
நான் பதினேழு வருஷமாக இருக்கீங்க. ஆ
அதுக்கு முன்னாடி வேறு ஆள் தான் இருந்தாங்க.
சரி சரி சரி
இப்போதைக்கு நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இது சொன்னால் ஒரு பன்னெண்டு வருஷமாக தான் நான் இங்கே இருக்கேன்.
சரி சரி
அதுக்கு முன்னாடி வேறு பூசாரி இருந்தாங்க. நான் வந்து தான் அந்த கோயிலெலாம் கட்டி கும்பாபிஷேகம் ஆகி திருவிழாலாம் இப்போ தான் நடக்குது.
சரி சரி சரி.
அது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நின்று போன திருவிழா.
ம்
இப்போ நான் வந்ததுக்கு பிற்பாடு அதுக்கு முன்னாடி ஓட்டு கட்டடத்தில் இருந்ததை இப்போ ஒரு கொஞ்சம் எடுத்து எடுத்து கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி திருவிழா பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி. ம்
அதெல்லாம் நல்லா சீரு சிறப்புமாக நடக்குது திருவிழாலாம்.
ஆக இந்த திருவோணமங்கலம் வந்து மெயினாக திருமண பரிகாரம், ரெண்டாவது இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு, மூன்றாவது இந்த பில்லி சூனியம் பேய் பிசாசு இவங்க எல்லாத்துக்குமே சௌகரியமாக போயிடுது.
ஆ ஆமாம், ம் ஆமாம், இந்த மண்ணில் காலை வச்சிட்டாலுமே சௌரியமாக போயிடும். ஆமாம்
நிறைய பேருக்கு ரோட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால இதோட அருமை தெரியாமல் போயிட்டு ஏதோ ஒரு கோயில் அப்படின்ட்டு போகிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நாங்கள் அன்னைக்கு யதார்த்தமாக வந்தோம், உங்களை சந்திச்சோயா.
ஆ ம்
ரொம்ப சிறப்பாக விளக்கமாக இந்த Throwpathi Amman மற்றும் நல்ல அரவன் மற்றும் இந்த ஸ்ரீ முத்தால் ராவுத்தரை பற்றி ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க.
ம் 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 ம்
எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. இதை பார்க்குற நேயர்கள் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருப்பின் இந்த கோயிலுக்கு வந்து ஐயாவை சந்தித்து அம்மாவுக்கு பூஜை பண்ணி உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.